அண்ணா.
சொல்லுங்க.
ம். அடடடடடடடா! பொண்ணா? வருவீங்களா?
என்ன?
இது வேளச்சேரி போகணும், வருவீங்களா?
யா போலாம் சார், ஏறுங்க.
அப்ப ஓகே, நான் ஏறி உக்கார்றேன்.
வேளச்சேரியில எங்க போகணும் சார்?
ரூமுக்கு போலாமா?
எது?
வேளச்சேரியில் என் ரூம் இருக்குங்க, அங்கே போயிட்டு இருக்கேன்னு சொல்ல வந்தேன். ஹலோ, சொல்லுமா.
தம்பி, நம்ம பாப்பாவை ஒருத்தன் நாலு பேர் முன்னாடி மேல கை வச்சு அசிங்கப்படுத்திட்டான் தம்பி.
ஏன் தங்கச்சி மேலே எவமா கையை வச்சது? அவன் கையை வெட்டிடுறேன்.
ஒரு பொம்பளை புள்ள மேல மேல கைய வச்சு அசிங்கப்படுத்தவன் அவன் நல்ல பொறப்பாவே இருக்க மாட்டான். சீக்கிரம் வா தம்பி.
சரிம்மா, நான் வரேன். போதும், நிறுத்திடுங்க. எவ்வளோ ஆச்சு?
One fifty sir. Sir, உங்களை மாதிரி ஆளுங்க இப்படி பேசுறது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை. ஆனா உங்க வீட்டு பொண்ணுக்கு இப்படி நடக்கிறப்ப மட்டும் வலிக்குதுல. இந்த நிலைமையில உங்களை என்ன வேணாலும் பேசலாம், ஆனா எனக்கு அது தேவையில்லாத விஷயம். ஆனா ஒண்ணு, இனிமே எந்த பொண்ணை பார்த்து பேசினாலும் அவ கண்ணை மட்டும் பார்த்து பேச கத்துக்கோங்க.
சாரி.
ம்.
ஆட்டோ சைதாப்பேட் போகணும்.
ஆ போலாம் சார், வாங்க வந்து ஏறுங்க.
ம். ம்.
சார் என்ன சார் பண்றீங்க நீங்க? சார் ஃபர்ஸ்ட் நீங்க இறங்குங்க, வெளியில வெளியில வாங்க.
ஹலோ, எதுக்கு இப்போ சீன் போடுறீங்க? ஜஸ்ட் பியர் தானே குடித்தேன்.
சீன் போடுறனா? இது வேணா உங்களுக்கு ஜஸ்ட் பியரா இருக்கலாம், நீங்க வேற எங்கேயாச்சும் போய் குடிங்க. இந்த ஆட்டோ என் தெய்வம் மாதிரி, அதுல போய் இப்படி பண்றீங்க?
ஏது இது தெய்வமா? மூணு டயரு முப்பது கிலோ இரும்பு. காயலாங்கடை இரும்பும் இதுவும் ஒன்று தான். இதில் பியர் மட்டும் இல்லை, என்ன வேணா அடிக்கலாம்.
கீழே கிடக்கிறதும் கல்லுதான், சாமி சிலையோ கல்லுதான், அதுக்காக அதை மிதிப்பியா?
ஏய்.
பின்ன கோவம் வருதுல? யாருக்கு எப்படியோ இந்த ஆட்டோ எனக்கு சோறு போடுற தெய்வம். எங்க அப்பா ஞாபகார்த்தமா இருக்கிற ஒரே விஷயம் இதுதான். அதுல போய் இப்படி சீப்பா நடந்துக்கிறீங்க? இந்தா உன் பேக், எடுத்துட்டு கிளம்பு.